அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். பாவங்களை போக்கி முக்தி அளிக்கும் பர்வதமலை மல்லிகா அர்ஜுனேஸ்வரர் பற்றிய ஒரு சிறிய சிறப்பு தொகுப்பு. பர்வதமலை மிகவும் தொன்மையானது. கைலாயத்திற்கு சமமானதாக போற்றப்படுகிறது. இங்கு அருள்மிகு ஸ்ரீ மல்லிகா அர்ஜுனரும் அன்னை பிரம்மராம்பிகையும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கி வருகிறார்கள். சிவபெருமான் கைலாயத்திலிருந்து அண்ணாமலைக்கு வந்தபொழுது அவர்தம் முதல் அடியை பர்வதமலையில் வைத்ததாகவும் அதன் அழுத்தம் தாங்க முடியாமல் அந்த மலை அழுந்தியதால் தனது இரண்டாவது அடியை திருவண்ணாமலையில் வைத்ததாகவும் கூறப்படுகிறது. மலையின் அடிவாரத்தில் மிகவும் பழமையான பச்சையம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலின் வெளிப்புறத்தில் சப்தமுனிகள் கம்பீரமாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார்கள். இக்கோயிலில் பச்சையம்மன் என்ற திருப்பெயரில் அன்னை பார்வதி தேவி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார். இது தவிர வீரபத்திரர், துர்க்கை அம்மன், ரேணுகாதேவி, சப்த கன்னியர் போன்றோரையும் இங்கு நாம் தரிசிக்கலாம். விஸ்வாமித்திரர் குன்று என்ற பாறையிலிருந்து மேல் நோக்கி பார்த்தால் மலையின் உச்சியில் உள்ள கோயில் நன்கு தெரியும். மலையில் உள்ள சுனையிலிருந்து பெருகி வரும் நீர்வீழ்ச்சியின் அழகையும் இங்கு நாம் காணலாம். இந்த மலைப்பாதையில் இருபுறமும் இரும்பு கடப்பாறைகள் பாறைக்குள் ஊன்றப்பட்டுள்ளன. அவற்றை பிடித்து கொண்டுதான் மேலே செல்ல வேண்டும். மிகவும் சிரமப்பட்டு ஆபத்தான பாதையில் நடந்து வந்த களைப்பெல்லாம் நீங்கிட மலை மேல் அம்மையப்பனாய் கோயில் கொண்டுள்ளார் சிவபெருமானும் பார்வதி தேவி. லிங்கர் ஓமாய் கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ள மல்லிகா அர்ஜுனரை காரியாண்டி கடவுள் என்றும் அழைப்பர். இவரை பக்தர்களே அபிஷேகித்து மலர்கள் சூட்டி பூஜை செய்யலாம். பக்தர்களுக்கு இடையில் எந்த வித்தியாசமும் இங்கு கிடையாது. பூக்களை சாத்தி மகிழும் பக்தர்கள் சிவலிங்கத்தை தொட்டும் வணங்கலாம். அதனால் சிவலிங்கத்தை மறைக்கும் அளவிற்கு பூக்குவியலுக்குள் இறைவன் உறைந்து உள்ளார். மல்லிகா அர்ஜுனருக்கு இடதுபுறம் அன்னை பிரம்மராம்பிகை தனி சன்னதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கி வருகிறார். வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியரும் இங்கு அருள் புரிகிறார். இந்த மலை ஏழைகளின் கயிலாயம் என்று போற்றப்படுகிறது. மேகக்கூட்டங்கள் அவ்வப்போது கோயிலின் மீது நின்று மெதுவாக நகரும் காட்சி மிகவும் ரம்மியமாக இருக்கும். இம்மலைப்பகுதியில் அற்புதமான மூலிகைகள் பல உள்ளன. சித்தர் பெருமக்கள் வாழ்ந்த குகைகளும் இங்கு உள்ளன. இந்த குகைகளில் தற்போதும் சித்தர் பெருமக்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
பர்வதமலையானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் நான்காயிரத்து ஐநூறு அடி உயரம் கொண்டது. பர்வதமலையின் கிரிவல பாதையின் தொலைவு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் ஆகும். இங்கு எழுந்தருளியிருக்கும் ஈசனை தேவேந்திரன் பௌர்ணமி நாட்களில் வந்து வழிபடுவதாகவும் நம்பிக்கை உள்ளது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சிறப்பு பூஜை இக்கோயிலில் நடைபெறுகிறது. பர்வதம் என்றால் மலை என்று பொருள். பர்வத மலை என்றால் மலைகளுக்கெல்லாம் மலை என்றும் மலைகளின் அரசன் என்றும் பொருள். சுமார் நான்காயிரத்து ஐநூறு அடி உயரம் கொண்ட இந்த பர்வதமலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசப்பாக்கம் வட்டத்தில் கடலடி தென் மகாதேவமங்கலம் கிராமங்களை ஒட்டி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இம்மலைப்பகுதியில் பல மூலிகைகள் உள்ளன. சித்தர்களுக்கு இது புகழ்பெற்ற மலையாகும். பர்வதமலையின் பதினெட்டு சித்தர்கள் சிவபெருமானுடைய அருளை பெற கடுந்தவம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. நம சிவாய். திருச்சிற்றம்பலம். இனியும் தொடரும் ஆலயம் அறிவோம். நன்றி. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube சேனல்.